Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தேழு அடிக்கு முப்பத்தி நாலு அடி அளவில் சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து முப்பத்தி நாலு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபத்தேழு அடி வரும். இந்த பிளான் வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானாக வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போர்ட்டிக்கோ கிடைக்கும். ஸோ போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஹால் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஹால் வந்துடும். ஹாலுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய டைனிங் ஏரியா வந்துடும். ஸோ இங்கே வந்து டைனிங் வந்துடும். அடுத்தது டைனிங் வந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து நம்முடைய பெட்ரூம் வந்துடும். ஸோ வெளியில் பார்த்திங்கன்னா வந்து படிக்கட்டு இந்த இடத்துல வந்து நமக்கு, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து படிக்கட்டு போட்டிருக்கோம். இந்த படிக்கட்டு கீழேயே பார்த்திங்கன்னா வந்து உள்ளேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரிக்கு ஒரு ஆறுக்கு நாலில் ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு அவுட்டர் டாய்லெட் வந்துடும். அடுத்து வெளியில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். இந்த காமன் டாய்லெட்டை நம்ம போர்ட்டிக்கோலேருந்து வரும்போது இந்த சன்சைட் வேலை ஆக்சஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பிளான் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நமக்கு அதாவது தெற்கு பகுதியில் அஞ்சு கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மூணு கேல் சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் இருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அஞ்சு கேல் சைஸில் ஒரு பெரிய ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து டைனிங் வந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கேல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்தது நமக்கு வந்து வெளியில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல வந்து ரெண்டரை கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து உள்ள அதாவது பெட்ரூம் வந்து யூஸ் பண்ணுறக்கூடிய டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல நமக்கு வந்து ரெண்டரை கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ரெண்டு விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து டோருக்கு பக்கத்துலேயே ஒரு விண்டோ இந்த இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோருக்கு, அதாவது பெட்ரூம் டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ சின்னதாக வந்துடும். அடுத்து பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ரெண்டு விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேர் கேஸுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல ஒரு விண்டோ. அடுத்து டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து கிச்சனில் வந்து நமக்கு வந்து ஒரு விண்டோ தான் ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதாவது ஓப்பன் வழியாக போகும்போது இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்தது டைனிங் ஏரியாவுக்கு ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ ஹால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் வந்துருச்சு. அடுத்து குபேர மூலை, அதாவது தென்மேற்கு மூலையில் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய பெட்ரூம் வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடமேற்கு மூலையான வாயு மூலையில் ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். Because இது பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு பார்த்த வீடு. இந்த தெற்கு பார்த்த வீட்டில் நம்ம வந்து ஹால் வந்து அக்னி மூலையில் ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ அக்னி மூலையில் வந்து ப்ரொவைட் பண்ண முடியாத கண்டிஷன் அப்படிங்கிறப்ப நம்ம செகண்டரியாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த வடமேற்கு மூலையான வாயு மூலையில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்து வடமேற்கு மூலையில் இருக்கிற கிச்சனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஈசான்ய மூலை, அதாவது வந்து வடகிழக்கு மூலையில் நம்ம டைனிங் ஏரியா வந்து கிட்டே வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. வெளியில் இருக்கக்கூடிய ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. அடுத்து காமன் டாய்லெட்டுமே வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானுக்குரிய ரூம் சைஸ் ஒவ்வொன்று எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் வந்து ஆறு அடிக்கு பத்து முக்கால் அடி வரும். ஆறு அடிக்கு பத்தே முக்கால் வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஆறு அடி வரும். இது பார்த்திங்கன்னா வந்து பத்தே முக்கால் ஒரு சின்ன போர்ட்டிக்கோ வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி வர்ற மாதிரி இருக்கும். டைனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சேம் சைஸ் தான், பதினோரு அடிக்கு பத்து அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் பதினொன்றுக்கு பதினொன்று. அடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து எட்டு அடிக்கு நாலு அடி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா எட்டு அடிக்கு நாலு அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி வர மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக பில்டிங்கோட நீளம் பார்த்திங்கன்னா வந்து தெற்கு வடக்கில் வந்து முப்பத்தி நாலு அடியும் கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து இருபத்தேழு அடி வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் வர்ற மாதிரி இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பில்டிங்கோட ஏரியா ப்ளஸ் இந்த ஸ்டேர் கேஸு, போர்ட்டிக்கோ, இந்த சன்ஷேடு, அந்த அவுட்டர் டாய்லெட் எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட். அதாவது பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று சென்ட். அதாவது பார்த்திங்கன்னா நேர்லேயே ஒரு ரெண்டே கால் சென்ட்டுக்கு பக்கத்தில் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபா வச்சு கட்டுறப்ப ஒரு பதினெட்டுலேருந்து பத்தொம்பது லட்ச ரூபா வந்து பில்டிங்க்கு மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிளான் பிடிச்சதா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.